வணக்கம் and welcome back to our channel voice of Ilak. அரசியலிருந்து மீண்டும் சினிமாவுக்கு வந்துட்டு கமலஹாசன் பிஸியான நடிகரா வலம் வந்துட்டு இருக்கார். அவர் நடிப்புல கடைசியா வெளியான விக்ரம் திரைப்படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆச்சு. அதை அடுத்து இந்தியன் 2 திரைப்படமும் வெளியாக இருக்கு. அது மட்டும் இல்லாம மணிரத்னம் இயக்கத்துல தக் லைஃப் அப்படிங்கிற படத்திலையும் நடிக்கிறதுக்கு கமிட் ஆகியிருக்கார் கமல்ஹாசன். கமல்ஹாசன், மணிரத்னம் இவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே இணைஞ்ச நாயகன் படம் மிகப்பெரிய கிளாசிக்கா இருந்துச்சு. டான் படம் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த படத்துடைய சாயல் இல்லாம இருக்காது அப்படிங்கிற நிலையை நாயகன் உருவாக்கி வச்சிருந்துச்சு. திரும்பவும் இவங்க ரெண்டு பேரும் இணையறதன் மூலமா அந்த கிளாசிக் டச் மீண்டும் கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட இருக்காங்க ரசிகர்கள். இந்த படத்துடைய இன்ட்ரோ வீடியோ வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதுல வெட்ட வெளியில உடல் முழுசும் துணியை சுத்திக்கிட்டு நிற்கக்கூடிய கமலஹாசன், என் பெயர் ரங்கராய சக்திவேல் நாயக்கன், காயல் பட்டினக்காரன் அப்படின்னு சொல்றது போலயும் அவர் எதிரிகள் தாக்க வரும்போது அதுக்கு பதில் தாக்குதல் நடத்தும்படியும் காட்சிகள் இருந்துச்சு. இந்த படத்துல துல்கர் சல்மான், ஜெயம் ரவி, த்ரிஷா ஆகியோர் இதுவரைக்கும் கமிட் ஆகியிருக்காங்க. இந்த நிலையில படம் குறித்த புதிய தகவல் வெளியாகியிருக்கு. அதன்படி படத்துல நடிகை ஐஸ்வர்யா ராய் நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்க கமலஹாசனுக்கு ஜோடியா நடிக்கலாம் அப்படின்னும், த்ரிஷா ஜெயம் ரவி இல்லைன்னா துல்கர் சல்மானுக்கு ஜோடியாகலாம் அப்படின்னு பேச்சு எழுந்திருக்கு. ஒருவேளை ஐஸ்வர்யா ராய் நடிக்கிறது உண்மை அப்படின்னா கமலஹாசனுடைய திரை வாழ்க்கையில முதல் முறையா ஐஸ்வர்யா ராய் ஜோடி சேர்றாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இதே போல சினிமா விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நன்றி.